ஒரு பெரிய காட்டில் மிகவும் வலிமையான சிங்கம் வாழ்ந்தது. அது காடின் அரசன். அனைத்து விலங்குகளும் அதைக் கண்டு பயந்தன. அது நடக்கும்போது மரங்களே நடுங்கும் மாதிரி இருந்தது. ஆனால் அந்த சிங்கத்தின் உள்ளத்தில் மட்டும் ஒரு சிறிய ரகசியம் இருந்தது. அது ஒரு பயம். அந்த சிங்கம் இரவுகளில் ஒருவிதமான சத்தத்துக்கு பயந்தது. அந்த ஓசை மெதுவாக வரும், சில்லென்று காற்றோடு ஒலிக்கும். அது மூடிய குகையின் இடுக்குகளில் ஒலிக்கும் ஒரு மர்மம் போல. அந்த சிங்கம் அதை பற்றி யாருக்கும் சொல்லவே இல்லை. ஏனென்றால் மற்றவர்கள் அதை வீணாக நினைப்பார்கள் என்று பயந்தது. ஆனால் அந்த பயம் நாளுக்கு நாள் பெரிதாகவே இருந்தது. மிகவும் வலிமையானது போல் தோன்றினாலும் அதன் மனம் சின்னதாக உணர்ந்தது. ஒரு நாள் அந்த சிங்கம் ஒரு முடிவை எடுத்தது. அது பயமில்லாமல் அந்த சத்தத்தை எதிர்கொள்ள விரும்பியது. இரவில் சற்று பயத்தோடு மெதுவாக குகையின் உள்ளே சென்றது. அந்த சத்தத்தின் வழியே இதயம் துடிக்க, மூச்சு அடங்க. இறுதியாக அது உணர்ந்தது. அந்த சத்தம் ஒரு சின்ன மரக்கிளையின் மீது விழும் நீர்த்துளியின் ஓசை மட்டுமே. அந்த நேரத்தில் சிங்கத்தின சிங்கத்தின் உள்ளத்தில் ஓர் அமைதி பரவியது. அது சிரித்தது. அது உணர்ந்தது. பயங்களின் பின்னால் உண்மையில் ஒன்றுமில்லை. அன்று முதல் சிங்கம் இன்னும் வலிமையானதாய் மாறியது. ஏனென்றால் அது தனது உள்ளத்தின் பயத்தை வென்றது. தனது உண்மையான தைரியத்தை கண்டுபிடித்தது. பயத்தை மறைக்காமல் எதிர்கொண்டால் அது நம்மை இன்னும் வலிமையாக மாற்றும். அதுதான் அந்த சிங்கம் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். உண்மையான தைரியம் என்பது பயம் இருந்தாலும் அதை எதிர்கொள்வது தான்.